அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான ஒரு மருத்துவ பதினெட்டு குறிப்புகளை தான் சொல்ல வந்திருக்கிறேன். எதை பற்றி தெரியுமா? இந்த வெள்ளை பூண்டு இருக்குதே, நம்மட பாஷையில சொல்லுவாங்க வெள்ளைப்பூடு அல்லது வெள்ளை வெங்காயம் என்று சொல்லுவாங்க. இந்த வெள்ளை பூடுடைய சிறப்பான மருத்துவ மருத்துவங்கள் இன்றைக்கு எங்களுக்கு தெரியாத விஷயங்கள். இது வந்து இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். கட்டாயமாக கேளுங்க என்ன விஷயம் என்று. இது வந்து எந்த கிதாபிலிருந்து எடுக்கப்பட்டதுண்டா, திப்புன் நபவி என்று சொல்லப்படக்கூடிய பிரபல்யமான ஒரு கிதாபிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. ஏராளமான மருத்துவ குறிப்புகள் இருக்குது. மாஷா அல்லாஹ், இன்றைக்கு உங்களுக்காக வேண்டி சொல்ல வந்து இருக்கிறேன். இந்த விஷயங்களை என்ன நான் பின்னுக்கால சொல்லுவேன். ஆச்சரியமான விஷயங்கள். இந்த விஷயம் கட்டாயமாக உங்களோட உம்மா வாப்பக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த விஷயத்த சொல்லிக்கோங்க. அப்போ அவங்களும் பயன்பெறட்டும். சும்மா மருந்து மட்டும் எடுக்காம அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அவங்களும் செய்து கொள்வாங்க. சரி, ஒரு நாள் வந்து ஒரு ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை சொல்லி போட்டுட்டு மருத்துவ குறிப்பை பார்க்கலாம். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு இந்த வெள்ளை பூண்டு கலப்பட்ட ஒரு உணவு அவங்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இந்த நேரத்துல நாயகம் அன்னவங்க சாப்பிடாம அப்படியே அபு அய்யூப் அல் அன்சாரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சஹாபிக்கு நாயகம் அன்னவங்க கொடுக்கறாங்க, அதை அனுப்புறாங்க. இந்த நேரத்துல அபு அய்யூப் அன்சாரி அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, உங்களுக்கு பிடிக்காத ஒன்றையா எனக்கு நீங்க அனுப்பினீங்க என்று கேட்க நாயக மன்னவர்களுடைய மறுபதில் என்னென்று தெரியுமா? நாயகமன்ன சொன்னாங்க, நான் பேசுபவரோடு நீங்கள் பேசுவதில்லையே என்றார்கள். அப்படி என்றால் வானவர்களோடு மலாயிகாமார்களோடு நாயக மன்னவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது, பேசினார்கள். இந்த நிலைப்பாடு சஹாபிகளுக்கோ நமக்கோ அந்த நிலைப்பாடு இல்லை. என்ன விஷயம் என்றா, இந்த வெள்ளை பூண்டுடைய மருத்துவ விஷயங்கள் பதினெட்டு மருத்துவ குறிப்புகள். குளிர்ச்சியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்கள், நல்ல கூதலா இருக்கும், இப்படியாப்பட்டவங்க இந்த வெள்ளை பூடை சாப்பிட்டால் அவங்களுக்கு அது பயனளிக்கும். அது மட்டும் இல்ல, பக்கவாதம் ஏற்படுறதுக்கு இருக்குது, அன்னை நண்டு இருக்குது. இப்படியாப்பட்ட நிலைமையில இந்த வெள்ளை பூடு அவங்க உட்கொண்டு கொண்டால் உட்கொண்டால் அவங்களுக்கு அந்த விஷயம் பயனளிக்கும்.
அது மட்டுமில்லை, சளி, ஆஸ்துமா போன்ற நிலைமைகள் இருந்தால் இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இந்த வெள்ளை பூடை உட்கொண்டு கொண்டு வந்தால் உட்கொண்டு வந்தால் அவங்களுக்கு அதுல பயனளிக்கும், ஆஃபியத்து கிடைத்து விடும். அது மட்டுமில்ல, அடைப்புகளை நீக்கும். அடைப்புகள் என்றா எங்களோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அடைப்புகள், சுரப்பிகள் இருக்கும். இதை இதில் இருக்கக்கூடிய அடைப்புகள் அடைந்திருக்கும். இப்படியாப்பட்ட அடைப்புகளை நீக்கிவிடும். சுபஹானல்லாஹ். இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, குடல் அல்லது வயிற்றில் ஏற்படக்கூடிய வாயு தொல்லைகள் இருக்கும். இப்படியாப்பட்ட வாயு தொல்லைகள் எல்லாம் நீக்கிவிடும் இந்த வெள்ளை பூண்டை சாப்பிடுவது மூலம். அது மட்டும் இல்லை, நாங்கள் உணவை சாப்பிட்டா எங்களோட உணவு வந்து ஜீரணிக்கணும், எங்களோட உணவு ஜீரணி நிக்கணும். இப்படியாப்பட்ட நிலைமை இந்த வெள்ளை பூண்டு நாங்கள் உட்கொண்டாலே அந்த ஜீரணிக்கக்கூடிய அந்த தன்மை உண்டாகிவிடும். அது மட்டுமில்லை, இந்த வெள்ளை பூண்டு சாப்பிடுவது மூலம் தாகம் ஏற்படாது, தாகம் தணித்து விடும் என்ற நிலைப்பாடுக்கு தள்ளப்படும். அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளை பூண்டை சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரில் இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் நீங்கிவிடும். சிறுநீரில் பலவிதமான கோளாறுகள் ஏற்படும். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம துணை பேர்களையும் பாதுகாக்கணும். இப்படியாப்பட்ட நிலைப்பாடுகளை எல்லாம் நீக்கிவிடும் இந்த வெள்ளை பூண்டை சாப்பிடுவது மூலம். அது மட்டும் இல்லை, பூச்சிகள் அல்லது வீக்கங்கள் ஏற்பட்டு ஏற்படும். இப்படியாப்பட்ட ஏற்பட்ட நிலைமையில இந்த செயல்பாடை நாங்கள் செஞ்சா, இந்த வெள்ளை பூண்டுடைய மருத்துவங்களை செஞ்சா எங்களுக்கு அவடத்துல ஆஃபியத்து கிடைக்கும். இப்போ வந்து பாம்பு கடி ஏற்படும், பாம்பு கடிக்கும், பாம்பு கொத்தும், அல்லது வந்து தேள் கொட்டினா இந்த நிலைமையில அந்த கொத்தப்பட்ட இடத்துல வந்து வெள்ளை பூண்டை அரைச்சி அந்த இடத்துல நீங்க பற்று போட்டண்டா அப்படியே அந்த விஷயங்களை வெளியேற்றி எங்களுக்கு நன்மை அளிக்கும், பயன் அளிக்கும், ஆஃபியத்து கிடைத்து விடும். அந்த கொத்தின இடத்துல அவற்றில் பற்று போட்டண்டா அப்படியே விஷத்தை வெளியேற்றிடும். சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, எங்க எங்களுக்கு நமக்கு வீக்கங்கள் ஏற்படும், கால்லையோ கையிலேயோ உடம்புலே இப்படிப்பட்ட வீக்கங்களை அப்படியே இல்லாமாக்கிடும், குறைத்து விடும் இந்த வெள்ளை பூண்டை சாப்பிடுவதன் மூலம். இந்த வெள்ளை பூண்டை வந்து பச்சையாகவும் சாப்பிடலாம், அல்லது வந்து பொதுவாக எங்களோட வளமை ஒன்று இருக்குது, சுட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இப்படியான நிலைமைப்பாடுலேயும் எங்களுக்கு சாப்பிடலாம். அல்லது கறியில இல்லை நாங்கள் சமைச்சா அதில் வெள்ளை பூடு சமைச்சு போடுவாங்க, அதையும் எங்களுக்கு சாப்பிடலாம். அடுத்தது வந்து தொண்டையில் இருக்கக்கூடிய தொண்டையை அப்படி சுத்தப்படுத்தி வெள்ளை பூண்டை சாப்பிடுவது மூலம். அப்படி என்றா தொண்டையில வந்து புண்களோ வலிகளோ இப்படியா நிலைப்பாடுகள் இருக்கும். இப்படியாப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாம் நீக்கி ஆஃபியத்து பரிபூர்ணமா ஷிஃபாவை கொடுத்து விடும். அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளை பூண்டு சாப்பிடுவது மூலம் பெரும்பாலும் உடல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை இந்த வெள்ளை பூண்டுக்கு இருக்குது. அது மட்டுமில்லை, எங்களுக்கு நிறைய பேருக்கு நோய் வாரத்தான் இருமல். இந்த இருமல் வந்தாலே இந்த இருமலை இல்லாமாக்குறதுக்கு ஒரு மருந்தாக இந்த வெள்ளை பூண்டு இருக்குது. இந்த வெள்ளை பூண்டு அந்த நேரத்தில் சாப்பிட்டு கொண்டால் அந்த இருமல் நீங்கிவிடும். அது மட்டும் இல்லை, நெஞ்சு வலி ஏற்படும். இந்த குளிர் காலத்துல நெஞ்சு வலி வருமே, அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. குளிர் காலத்துல வரக்கூடிய நெஞ்சு வலி அப்படியே அதை நீக்கி கொடுத்து விடும் இந்த வெள்ளை பூண்டை நாங்கள் சாப்பிடுவது மூலம். அது மட்டும் இல்லை, எங்களோட பல் வலி வரும் தானே, பல்லு வலி, பல்லு நோய் வரும். இந்த நிலைப்பாடுல இந்த வெள்ளை பூண்டை அரைச்சோ, இந்த வெள்ளை பூண்டை அரைத்து அந்த இடத்துல வைத்தால் ஷிஃபா கிடைத்து விடும், வலி பீத்து விடும். செய்து பாருங்கள். தெரியாதவர்களுக்கும் இந்த விஷயங்களை தெரிவுபடுத்துங்க. அது மட்டும் இல்லை, எங்களோட பல் வந்து புழு திண்டு இருக்கும், இப்படியா நிலைப்பாடு. இந்த நேரத்துல வந்து வினாக்கிரி, உப்பு, தேனோடு தேனையும் இந்த வெள்ளை பூண்டு அரைச்சி அப்படியே அப்படியே அந்த கலக்கி அந்த பல்லுடைய இடத்துல வைத்தால் அப்படியே அந்த பல்லு வந்து சிதைத்து அப்படியே விழுந்து விடும் அந்த பல்லு. அப்ப நல்ல நிலைமைக்கு உண்டாகிவிடும். இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க பல்லு புல்லு திண்டவர்கள். அது மட்டும் இல்லை, எங்களோ எங்களுக்கு மேலேயோ உடம்புலேயோ கையிலேயோ முகத்திலேயோ இந்த தேமல் வரும். இந்த தேமலுக்கு சிறப்பான மருந்தாகத்தான் இந்த வெள்ளை பூண்டு அமைந்திருக்குது. எப்படி என்ற செய்யணும், தேனோடு இந்த வெள்ளை பூண்டு அரைச்சி அப்படியே கலக்கி அந்த தேமல் இருக்கக்கூடிய இடத்துல பூசினா பரிபூர்ணமான ஷிஃபா கிடைத்துவிடும். சுபஹானல்லா. கட்டாயமாக இந்த விஷயம் செஞ்சுக்கோங்க. அதே போல உங்களுக்கு தெரியாத, நான் மீண்டும் நான் சொல்லுறேன், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை, மருத்துவ விஷயங்கள், துஆக்களை எல்லாம் எங்களுடைய தீபுல் ஜன்னா மீடியா சொல்லி கொண்டு வரப்படுகிறது. இது மாதிரி முன்னுக்கு இன்னும் இன்னும் தரமான விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் என்று இருக்கிறோம். கட்டாயமாக எங்களோட இணைஞ்சுக்கோங்க. அதே போல் எங்களுடைய இஸ்லாமிய ஒரு குரூப் இருக்குது, அதில் விரும்பணும், தேவையான விஷயங்களை கேட்டுக்கொள்ளணும்னு விரும்பக்கூடியவர்கள் எல்லாம் இணைஞ்சு கொள்ளலாம். அந்த குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கட்டாயமாக இணைஞ்சிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.